தூத்துக்குடி காமராஜ் கல்லூரிக்கு பாத்திமா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து மழைநீர் மற்றும் கழிவுநீர் உள்ளே விடுவதற்காக ஜேசிபி இயந்திரம் மூலம் தோண்டுவதற்கு கல்லூரி நிர்வாகம் எதிர்ப்பு. மாணவர்கள் சுகாதாரம் பாதிக்கப்படும் சூழ்நிலை இருப்பதால் பொதுமக்களுக்கு கழிவுநீர் செல்வதற்கு மாற்றுப்பாதை ஏற்படுத்தி தர கோரிக்கை. தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் அமைந்துள்ளது காமராஜ் கல்லூரி. சுமார் 50 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கல்லூரியில் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் கல்லூரி நிர்வாகம் சார்பில் மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் சுகாதார வசதியை கருத்தில் கொண்டு கல்லூரி வளாகம் முழுவதும் காம்பவுண்ட் சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்லூரி பின்புறம் பகுதியில் அமைந்துள்ள ஃபாத்திமா நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் இருந்து வெளியேறக்கூடிய கழிவுநீர் மற்றும் அந்த பகுதியில் மழைநீர் வடிகால் மற்றும் கழிவுநீர் கால்வாய் இல்லாத காரணத்தினால் மழைநீர் உள்ளிட்டவை தொடர்ந்து காமராஜ் கல்லூரி வளாக பகுதியில் விடப்பட்டு வந்தது. இதன் காரணமாக கல்லூரி வளாக பகுதியில் மழைநீர் மற்றும் கழிவுநீர் குளம் போல் தேங்குவதால் கொசு உற்பத்தியாவதுடன் துர்நாற்றம் வீசி மாணவர்களுக்கு நோய் தொற்று ஏற்பட்டு உடல்நலம் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவானது. இதனைத் தொடர்ந்து கல்லூரி நிர்வாகம் சார்பில் நீதிமன்றம் சென்று கல்லூரி வளாக பகுதியில் கழிவுநீர் மற்றும் மழைநீர் விட தடை வாங்கப்பட்டுள்ளது. மேலும் நீதிமன்ற உத்தரவை மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவை மீறி ஃபாத்திமா நகர் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து கழிவுநீர் மற்றும் மழைநீர் வெளியேற முறையான வடிகால் வசதி ஏற்படுத்தி கொடுக்காமல் இன்று தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் ஜேசிபி இயந்திரம் மூலம் அந்த பகுதியில் மீண்டும் கழிவுநீர் உள்ளே விடுவதற்கான துளையிட்டு குழி தோண்டப்பட்டு வருகிறது. எனவே இந்த விஷயத்தில் மாநகராட்சி நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு மாணவர்களின் சுகாதார நலனை மேம்படுத்தும் வகையில் அந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு கழிவுநீர் கால்வாய் வசதி செய்து கொடுத்து கல்லூரிக்கு உள்ளே கழிவுநீர் விடுவதை தடுக்க வேண்டும் என கல்லூரி நிர்வாகத்தினர் கோரிக்கை விடுத்தனர்.
நமது காமராஜ் கல்லூரியானது கடந்த 60 வருடங்களாக சிறப்பான முறையில் கல்வி சேவை ஆற்றி வருகிறது. தூத்துக்குடியில் 4000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கே கல்வி பயின்று வருகிறார்கள். இது ஒரு 50 ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த கல்லூரியானது அமைந்திருக்கிறது. இங்கே உள்ளே கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விடுதி அமைந்திருக்கிறது. இங்கே நம்மளுடைய சுற்றுச்சுவர் முன்பு இல்லாமல் இருந்தது. கழிவு நீரெல்லாம் அந்த சுற்றுப்பகுதி மக்கள் உள்ளே விட்டு சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு கொண்டிருந்தது. அதற்கப்புறம் நம்ம அதை தடுக்கும் வகையிலே காம்பவுண்ட் சுவர் எல்லாம் அமைத்திருந்தோம். இப்போது சமீபத்தில் அந்த காம்பவுண்ட் சுவரில் துளையிட்டு கழிவு நீரை கல்லூரி வளாகத்துக்குள் விட்டு கொண்டிருந்தார்கள். நமது கல்லூரி நிர்வாகம் நம்மளுடைய கோர்ட்டு அணுகி கோர்ட்டிலிருந்து நமக்கு இப்போ ஆர்டர் வாங்கியிருக்கோம். இந்த பக்கம் கல்லூரி வளாகத்திற்குள்ளே எந்த ஒரு கழிவு நீரையும் அனுமதிக்கக்கூடாது, அது உடனடியாக சரி செய்யும்படி நம்மளுடைய தூத்துக்குடி மாநகராட்சிக்கு கோர்ட்டானது உத்தரவிட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இப்போது அதை இந்த பக்கம் விடக்கூடாது என்று நம்ம வந்து மேல் நடவடிக்கை எடுத்து கொண்டு வரும் வேளையிலே இப்போ அந்த பகுதி மக்களானவர்கள் இந்த மாநகராட்சியினுடைய உதவியோடு உள்பக்கம் காம்பவுண்டுக்கு உள்பக்கம் வந்து ஜேசிபி மூலமாக தண்ணீர் விடுவதற்கு தோண்டி கொண்டிருக்கிறார்கள். கல்லூரி நிர்வாகம் சார்பாக அனைவரும் போய் பேசும் பொழுது அவர்கள் அதை காது கொடுத்து கேட்கவில்லை. தொடர்ந்து அதை ஜேசிபி கொண்டு தண்ணியை உள்ளே விடும் மாதிரி வழியை வந்து உள் வந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து மாநகராட்சி நிர்வாகம் இந்த மாதிரியான செயல்களை கண்டித்து இனி இதுபோன்று கோர்ட்டு நடவடிக்கையை மீறி இந்த மாதிரியான செயல்பாடுகளில் ஈடுபடுவதை தவிர்த்து கல்லூரி மாணவ மாணவிகளுடைய சுற்று சுகாதார சீர்கேட்டுக்கு வழிவகுக்கும் வண்ணம் ஏற்படாதவாறு இதை தடுத்து நிறுத்துமாறு கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இது மழைக்காலம். இங்கு வரக்கூடிய மாணவர்கள் 4000 மாணவர்கள் நாளை கல்லூரியானது டிசம்பர் 3 முதல் செயல்பட தொடங்க இருக்கிறது. இப்போது இந்த மாதிரியான கழிவுநீர் உள்ளே வந்து தேங்கும் பொழுது அதுக்கான கொசு, அதுக்கான நோய்களெல்லாம் உற்பத்தி ஆகும் பொழுது மாணவர்களுடைய கல்வி கற்கும் சூழல் பாதிக்கப்படும். ஆனால் இது உடனடியாக இந்த மாநகராட்சியானது தலையிட்டு இதை கழிவு நீரானது கோர்ட்டு உத்தரவின்படி அதற்கு முறையான வழியிலே அதை செல்வதற்கு அவர்கள் அதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுத்து அந்த மக்களுக்கான சேவையை செய்ய வேண்டுமே ஒழிய கல்லூரி வளாகத்திற்குள்ளே அதை வருவதை தடுத்து மாணவர்களுடைய கல்வி கற்கும் சூழலை பாதுகாக்கும்படி கல்லூரி நிர்வாகத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் அருணாசலராஜன், வைஸ் பிரின்சிபல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.